இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. இந்தியாவிற்கு மூன்று நாள் அதிகாரத்துவ பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் லாரன்ஸ் வாங் அந்நாட்டின் தேச தந்தையாக போற்றப்படும் மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியுள்ளார். இந்திய தலைநகர் புது டெல்லியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடமான ராஜ்காட்டிற்கு தம் துணைவியாருடன் திரு வாங் சென்றிருந்தார். திருமதி வாங்கிற்கு சக்ரா நூல் ராட்டினம் வழங்கப்பட்டது. தமிழ் மொழி ஆர்வத்தை இளையர்களிடையே அதிகரிக்க உதவும் வருடாந்திர தமிழ் இளையர் விழா மீண்டும் வந்துவிட்டது. இளமை என்ற கருப்பொருளில் இம்மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை விழா நடைபெறும். விழாவில் செயற்கை நுண்ணறிவு, உயிரோவியம் போன்ற பல சுவையான அங்கங்கள் இளையர்களை கவர காத்திருக்கின்றன. சிங்கப்பூரின் பதிமூன்று பள்ளிகளில் உணவுக் கடைகளை நடத்துவோருக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனவே அடுத்த ஆண்டிலிருந்து அந்த பதிமூன்று பள்ளிகளின் மாணவர்கள் உணவுக் கடைகளுக்கு பதிலாக தனிப்பட்ட உணவு விற்பனையாளர்களிடமிருந்து உணவை வாங்கிக் கொள்ளலாம். முக்கிய அரசாங்க பதவியில் உள்ளோரை சித்தரிக்கும் போலியான காணொளிகள், விளம்பரங்களை ஃபேஸ்புக் தளத்தை நடத்தும் மெட்டா நிறுவனம் உடனடியாக முடக்க வேண்டும் என்று சிங்கப்பூர் காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. அது போன்ற மோசடிகளை தடுக்க தவறினால் ஒரு மில்லியன் வெள்ளி வரை மெட்டா நிறுவனம் அபராதம் செலுத்த நேரிடலாம். தம் தந்தையிடமே கைவரிசை காட்டியிருக்கிறார் சிங்கப்பூரை சேர்ந்த பதினாறு வயது இளையர் ஒருவர். தந்தையின் இணைய வங்கியை பார்த்து கொள்ள உதவிய அந்த இளையர் அவரது மத்திய சேமநிதி கணக்கிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வெள்ளிக்கும் அதிகமான தொகையை கையாடினார். தந்தையின் காப்புறுதி திட்டங்களை கொண்டும் அவர் அறுபத்தி எட்டாயிரம் வெள்ளிக்கு மேல் கடன் வாங்கினார். ஏறக்குறைய தொன்னூற்று ஓராயிரத்துக்கும் அதிகமான தொகையை தந்தையின் வங்கிக் கணக்கிலிருந்து எடுத்த குற்றத்தை அந்த இளையர் ஒப்புக்கொண்டார். இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு Tamil Murasu ஐ நாடுங்கள். Tamil Murasu க்காக அனுஷா செல்வமணி.